Hello friends, வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்திங்கன்னா ஃப்ரில் nighty கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். ஃப்ரில் nighty வந்து ஆல்ரெடி நம்ம வந்து லைவ் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இதுவரை பார்க்காதவங்க போய் நீங்கள் லைவ் அப்டேட் பார்க்கலாம் பார்க்கலாம் அதில் ஃபுல் ஓப்பன் பிக்சர் இருக்குது. இப்போ நம்ம வந்து நம்ம ஷார்ட்ஸ் வீடியோவை தான் பார்த்துட்ருக்குறோம். இது ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், அதாவது ரெண்டுமே பிங்க் கலர் காம்பினேஷன் தான். டபுள் xL சைஸ். இது சுடிக்கட் மாடல் காட்டன் nighty. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூறுரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூறுரூபா. ஷிப்பிங் சார்ஜ் வந்து ஐம்பது ரூபா. அதை பே பண்ணிட்டீங்கன்னா, ஃபிஃப்டி ருபீஸ் பே பண்ணிட்டீங்கன்னா All over India நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சேம் ஷிப் காஸ்ட்டு தான். இதுவே ரெண்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி, மூணுங்கிறப்ப எயிட்டி வரும் ஷிப்பிங் சார்ஜு, நாலுங்கிறப்ப உங்களுக்கு வந்து நைன்ட்டி, அஞ்சுங்கிறப்ப ஹண்ட்ரட் ருபீஸ், அதாவது நூறு ருபீஸ், நூறுரூபா வரும். ஸோ வந்து ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே நீங்கள் எங்கேருந்து வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம சர்வீஸ் பார்த்திங்கன்னா India post service தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். இந்தியா போஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து எல்லா பக்கமே இருக்குது இந்தியாவுக்குள்ளே. போஸ்ட் ஆஃபீஸ், இந்தியா போஸ்ட்னால் போஸ்ட் ஆஃபீஸ் தான், ஓகேவா? போஸ்ட்மேன் தான் வருவாங்க. ஸோ வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் சொன்ன ஷிப் காஸ்ட்டு எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் சேம், எல்லாத்துக்கும் சேம் தான், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் என்னுடைய கலெக்ஷன் நான் வந்து லைவ் அப்டேட் ஆல்ரெடி பண்ணிக்கிறேன். நீங்கள் அதில் அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அதாவது சேல் ஆனது போக மீதி இருக்கிற ஸ்டாக்கை வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாமே இப்போதைக்கு இன்றைக்கி ஸ்டாக் இருக்குது. டக்குன்னு பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா இது வந்து நான் ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கலை. ஸோ ஃபோட்டோஸ் கலெக்ஷன் இல்லை, ஓகேவா? ஸோ அதனால் பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. ஏன்னா டபுள் xL இவ்வளோ தான் ஸ்டாக் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் frocknighty வந்து லாங் ஃப்ராக் மாடல் வந்து உங்களுக்கு இந்த மாடல் வந்து நாம் லைவ் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ சேம் ஃப்ரில்லும் ஃப்ராக்கும் வந்து ஒட்டுக்காக தான் வந்து லைவ் அப்டேட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த கலெக்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. திரும்ப நான் வந்து நான் வந்து சும்மா உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். லைவ் அப்டேட் இருக்குது, போய் பார்க்கனாலும் பார்க்கலாம். இதன் மூலமாகவும் நீங்கள் ஆர்டர் பண்ணுறனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நைட்டியோட விலை பார்த்திங்கன்னா இது த்ரீ சிக்ஸ்டி, முந்நூற்றி அறுபது ரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி அறுபது. நீங்கள் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் நான் எப்பவும் போல் நான் சொன்னது தான். உங்களுக்கு எங்கேருந்து ஆர்டர் பண்ணாலும் சேம் ஷிப் காஸ்ட்டு தான். நம்ம ஷாப் வந்து ரீட்டைல் தான். நீங்கள் ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ண முடியும். ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி அறுபது ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ், ஓகேவா? நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆஃபர் இருக்குது. அந்த ஆஃபர் வேணும்னா நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் மிங்கிள் பண்ணி கூட அந்த ஃப்ராக் அண்டு ஃப்ரில் கூட நீங்கள் மிங்கிள் பண்ணி வாங்கிக்கலாம். அது உங்களுடைய சௌகரியம். சைஸ் கரெக்டாக மென்ஷன் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. இப்போ நம்ம என்ன சைஸ் அப்டேட் பண்ணிக்கிறோமோ அந்த சைஸ் மட்டும் தான் கிடைக்கும். இப்போ இன்றைக்கி நீங்கள் டபுள் xL இதில் பா காமிச்சிருக்கிறேன். இது டபுள் xL மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாடல் வேணால் உங்களுக்கு எக்ஸ்எல்ல வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேவா? ஸோ மோர் டீட்டெயில்ஸ் எதுவாக இருந்தாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். WhatsApp number nine four eight six zero four seven five three six. Okay, thank you.